மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியார் மருமகளின் தலையில் பேன். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல சூரியகாந்தம் அப்படிங்கிற ஒருத்தங்க அவங்க குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க புருஷன் ராமாராவ் அப்படியே அவங்க புள்ள ராஜேஷ் ரெண்டு பேருமே அந்த ஊர்ல ஒரு துணிக்கடை வச்சு அவங்களுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தத்துக்கு ரொம்பவும் நீளமான முடி இருந்துச்சு. அதனால அந்த ஊர்ல எல்லார விடவும் அவங்க தான் அழகானவங்க அப்படிங்கிற திமிர் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
காந்தம், பக்கத்து ஊரில் திருவிழா நடக்குதாம்மா. நாம் எல்லாரும் போய் அங்கே இருக்கிற அம்மனை கும்பிட்டுட்டு திருவிழா பார்த்துட்டு வரலாம். அந்த ஊரில் என் சின்ன வயசு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
அது எப்படிங்க முடியும்? என் அழகான முடிக்கு இன்னைக்குதான் தலைக்கு எண்ணெய் வச்சிருக்கேன். அதுக்குள்ள கோயிலுக்கு போகணும்னு சொல்றீங்க. அதுக்கு தலையை கசக்கணும்ல. அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. அது மட்டும் இல்ல, அங்க வரவங்க என் முடிய பார்த்து கண்ணு வச்சா முடி உதிராது. நான் வரமாட்டேன்.
அதுக்குள்ள அங்க ராஜேஷ் வந்தான்.
அம்மா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா உன் ஜடைய பற்றி? இது என்ன சௌரி முடியாமா? திருவிழாவில் யாருன்னா திருடிட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுறதுக்கு? திருவிழா ரொம்ப நல்லா இருக்குமா, உனக்கு அது நிச்சயமா பிடிக்கும்.
நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நான் வரமாட்டேன். நீங்க போகணும்னா போயிட்டு வாங்க.
சரிம்மா, அப்படின்னா நானும் அப்பாவும் திருவிழாக்கு போயிட்டு வரோம். எப்படியும் நீ தூங்குறதுக்கு முன்னாடியே வந்துடுறோம்மா.
சரி, போயிட்டு வாங்க. ஆனா தேவையில்லாம பணத்தை செலவு பண்ணாதீங்க. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு அங்க ஏதாவது பஞ்சாயத்தை கூட்டிடாதீங்க.
உனக்கு தெரியாம நாங்க எதுவும் பண்ண மாட்டோம் சூரியகாந்தம், நீ கவலைப்படாத
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து ஊருக்கு கிளம்புனாங்க. அங்க குலதெய்வமான அம்மனை கும்பிட்டுட்டு ராமாராவ் அவருடைய நண்பனுடைய வீட்டுக்கு போனாரு.
ஏண்டா ராமாராவ், எப்படிடா இருக்க? எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து. நான் நல்லா இருக்கேன்டா. நீ, தங்கச்சி, பசங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோண்டா. ஏன்பா ராஜேஷு, எப்படி இருக்க? உன்னை சின்ன வயசுல பார்த்தது இப்பதான் பார்க்கறேன். எப்படி நடக்குது உன் வியாபாரம்? நல்லா இருக்கங்க, வியாபாரமும் நல்லா நடக்குது. வேற என்னடா விசேஷம்? என்னடா விசேஷம் இருக்க போகுது? புள்ள பட்டணத்தில் வேலைக்கு போகிறான். பொண்ணுக்கு படிப்பு முடிஞ்சிடுச்சு. இந்த வருஷம் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அம்மாடி கோமலி, என் நண்பன் வந்திருக்கான், கொஞ்சம் டீ எடுத்துட்டு வாமா.
சரிங்கப்பா. அப்படி கோமலி ராமாராவுக்கும் ராஜேஷ்க்கும் டீ போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அதுக்கப்புறம் கோமலியும் அங்கேயே உட்காந்து அவங்க அப்பா கிட்டயும் எல்லார்கிட்டயுமே பேசிக்கிட்டு இருந்தா. கோமலி ரொம்ப அழகான பொண்ணு. அவளுக்கும் சூரியகாந்தத்தை விடவே ரொம்ப நீளமான ஜடை இருந்துச்சு. எல்லாத்தையுமே தாண்டி கோமலி பேச்சுல இருக்கிற அந்த அடக்கம் ராஜேஷ்க்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு.
இப்படி கொஞ்ச நேரம் நண்பன் வீட்டுல உக்காந்துகிட்டு இருந்த ராமாராவ் அவங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
டே ராகவா, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரமே பத்தாது. இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடா. வீட்டில் ராத்திரி சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் கிளம்பி ஆகணும்டா. இன்னொரு நாள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து உன்கிட்ட பேசுகிறேன். சரிடா, உனக்காக காத்திருக்கேன். ஆனால் இப்படி வந்து உடனே போகிறது நல்லா இல்லை. தங்கச்சிக்கிட்ட வரேன்னு சொல்லியிருக்கல்ல, அதனால தான் விடுறேன். சரி, போயிட்டு வா.
அப்படி ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்போ வழியில கோமலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்த ராஜேஷ் அவங்க அப்பா கிட்ட சொன்னான்.
அப்பா, நீ ஒன்றும் சொல்லலைன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த பொண்ணு கோமலியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வேணும்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா? என்னடா சொல்கிற? உங்கள் அம்மாவை பற்றி தெரியும்ல, கிளம்பும்போது எந்த பஞ்சாயத்தையும் புதுசாக இழுத்துக்கிட்டு வராதீங்கன்னு சொல்லி அனுப்புனா. நீ என்னன்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற. சரி, நேரம் பார்த்து அவகிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
அப்படி ராமாராவ் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா திருவிழால நடந்ததை பத்தியும் சொல்லி அதுக்கப்புறம் மெதுவா கோமலிய பத்தியும் சூரியகாந்தத்துக்கிட்ட சொன்னாரு.
ஆ காந்தம், சொல்ல மறந்துட்டேன். ராகவன் வீட்டுக்கு போயிருந்தேன். ராகவன் பொண்ணு இருக்குல்ல, உனக்கு தான் தெரியுமே கோமலி. அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சம்பந்தம் பார்க்கறான்.
யாரு அந்த எண்ணெய் வழியிற மூஞ்சி தானே?
சின்ன வயசுல அப்படி இருந்திருப்பா, ஆனா இப்ப அப்படி இல்லம்மா. அப்படியே உன்ன மாதிரியே ரொம்ப அழகா இருக்கா. நம்ம ராஜேஷுக்கு அந்த பொண்ணு நல்லா ஜோடியா இருப்பான்னு எனக்கு தோணுது. ராகவனும் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கான். வரதட்சணை கூட நிறைய கொடுப்பான்.
வரதட்சணை யாரு வேணாலும் கொடுப்பாங்க, அழகு ரொம்ப முக்கியம் இல்லையா? பொண்ணு அழகா இருந்தாதான் எனக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கும்.
கோமலி நல்ல அழகான பொண்ணு, அப்படியே உன்ன மாதிரி நீளமான ஜடையும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ராஜேஷுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சி போச்சு. ஆமாம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கோமலியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா கல்யாணமே வேண்டாம்.
ராஜேஷ் சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் கோவப்பட்டாங்க.
எனக்கு தெரியும், நான் இல்லைனாலே நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணி வைப்பீங்கன்னு. என் விருப்பம் இல்லாம யாரோ ஒருத்திய என் புள்ளையோட தலையில நீங்க கட்டி வைக்க பாக்குறீங்களா? சரி, என்ன மாதிரி அந்த பொண்ணும் அழகா இருப்பான்னு சொல்றதுனால நானும் இந்த சம்பந்தத்துக்கு ஒத்துக்கிறேன்.
அப்படி சூரியகாந்தம் ஒத்துக்கிட்டதுனால ரெண்டு குடும்பத்துக்காரங்களும் பேசிக்கிட்டு ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணமும் செஞ்சு வச்சுட்டாங்க. முதல்ல எல்லாம் நல்லா இருந்தாலும் வர வர சூரியகாந்தத்துக்கு மருமக மேல பொறாம உருவாச்சு. சூரியகாந்தம், கடைசியில நீ சொன்ன மாதிரி உனக்கு ஏத்தாப்புல ஒரு பொண்ணையே மருமகளை கூட்டிட்டு வந்துட்ட. கோமலிக்கு உன்னை விட ரொம்ப நீளமான முடிதான், பார்க்க ரொம்பவும் அழகா இருக்கா.
போது போது ஷியாமலா, நீ புகழ்ந்தது என் மருமகளுக்கு கண்ணு பட்டுற போது. என் மருமகளுக்கு என்னை விட நீள ஜடை எங்க இருக்கு?
அட சூரியகாந்தம், நான் சொல்றது உண்மைதான், என்ன நம்பு. வேணா மத்தவங்க கிட்ட கேட்டு பாரு, உன்னை விட உன் மருமகளுக்கு தான் நீளமான முடி அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து போயிட்டா. அன்னையில இருந்து சூரியகாந்தம் கோமலியோட முடிய அவ முடியோட வச்சு பார்த்து கோமலியோட முடிதான் அவளை விட நீளமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்னையில இருந்து கோமலி மேல கோவப்பட ஆரம்பிச்சா.
ஏதாவது பண்ணி இந்த கோமலியோட முடிய வெட்டிடணும். ஐயோ, முடிய வெட்டினா மறுபடியும் முடி நீளமா வளர்ந்துருமோ என்னவோ. அதுக்கு பதிலா முடி உதுது போற மாதிரி செய்யணும். ஆனா என்ன பண்றது
அப்படின்னு சூரியகாந்தம் ரொம்பவே குழப்பத்துல இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுடைய வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்காக ஒரு சாமியார் வந்தாரு.
அம்மா, பிச்சை போடுங்கம்மா.
சூரியகாந்தம் அந்த சாமியாருக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வந்தா.
இன்னைக்கு காலையில இருந்து யாரும் எனக்கு பிச்சை போடல, நீதாம்மா போட்டிருக்க. உனக்கு எதனா வேணும்னா என்கிட்ட கேளுமா.
அத கேட்ட உடனே சூரியகாந்தம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
சாமி? இந்த ஊர்ல எல்லார விடவும் நான் தான் அழகா இருந்தேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு மட்டும்தான் இவ்வளவு நீளமான ஜடை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பக்கத்து ஊரு பொண்ணான என் மருமகளுக்கு என்னை விட நீளமான ஜடை இருக்கு. இப்ப எல்லாரும் என் மருமகளுக்கு தான் நீளமான முடின்னு சொல்றத என்னால கேட்க முடியல சாமி. என் மருமக ரொம்ப நல்ல பொண்ணு, அதனால அவளை வீட்டை விட்டு துரத்தவும் மனசு இல்ல. அதனாலதான் அவளுக்கு முடி கொட்டி போயிடணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி.
தவறுமா, இந்த மாதிரியான ஆசைகள் வரக்கூடாது.
தயவு செஞ்சு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி. நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்க. என் மருமக தலையில நிறைய பேன் பிடிச்சு அவ முடியெல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்ச வரைக்கும் கொட்டி போயிடணும் சாமி.
சரி, வாக்கு கொடுத்ததுக்கப்புறம் மீற முடியாதுல்ல. இந்தா, இந்த தண்ணிய உன் மருமக கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லு. ஞாபகம் வச்சுக்கோ, இந்த தண்ணியை யார் குடிச்சாலும் தலை முழுக்க பேன் வந்துடும்.
ரொம்ப நன்றி சாமி.
அப்படி சூரியகாந்தம் சாமியார் ஒரு வரம் கொடுத்தப்போ தன் மருமக முடியெல்லாம் கொட்டி போயிடணும், அவ தலையெல்லாம் பேன் வந்துடணும்னு கேட்டுக்கிட்டா. அப்போ அங்க கோமலியும் வந்தா.
இந்தம்மா மருமகளே, இந்த தீர்த்தத்தை குடி.
சரிங்க அத்தை. அப்படி கோமலி கிட்ட அந்த தீர்த்தத்தை குடிக்க சொல்லிட்டு அந்த சொம்ப அங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க சூரியகாந்தம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தத்துக்கு தாகம் எடுத்துச்சு.
மருமவளே, மருமவளே, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா, தாகமா இருக்கு.
ஆ, தோ வர அத்தை அப்படின்னு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வந்தா கோமலி. என்னன்னு தெரியல, திடீர்னு தலையெல்லாம் ரொம்ப அரிக்குது அத்தை. கோமலி சொன்னதை கேட்டு காந்தம் தண்ணி குடிச்சுக்கிட்டே இப்படி யோசிச்சாங்க. ஓஹோ, சாமியார் கொடுத்த தண்ணி வேலை செய்து போலியே. அப்படி கொஞ்ச நேரத்துல கோமலியோட முடியெல்லாம் பேன் வந்து அவ பார்க்கவே ரொம்பவும் அசிங்கமா இருந்தா.
அத்தை அத்தை, இங்க பாருங்க அத்தை, என் தலையில நிறைய பெயின் ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது?
அதெல்லாம் அப்புறம். என் தலையிலயும் இப்ப ரொம்ப அரிக்குது. இதுக்கு முன்னாடி நீ எந்த தண்ணிய கொடுத்த?
நீங்க தண்ணி வேணும்னு கேட்டீங்களா? அந்த தீர்த்தம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை வீணாக்க வேணான்னு தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன்.
அடியே, உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? நான் உனக்கு கொடுத்த தண்ணிய எனக்கு எதுக்காக கொடுத்த?
அத்தை, உண்மையை சொல்லுங்க, தண்ணியில என்ன கலந்தீங்க? என் தலையில இருக்கிற மாதிரி உங்க தலையிலயும் அவ்வளவு பெயின் இருக்கு. நிச்சயமா நீங்க தான் ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கணும். மருமக அப்படி கேட்டப்போ சூரியகாந்தம் நடந்த எல்லாத்தையுமே சொன்னாங்க. ஐயோ அத்தை, ஏன் இப்படி பண்ணீங்க? நீங்க சொல்லியிருந்தா நான் எப்பவோ இந்த முடிய கட் பண்ணி இருந்திருப்பேனே. அதுக்கு பதிலா இப்படி பின்னாடி போய் குழி தோண்டிட்டீங்களே. என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. இப்ப என் கூட சேர்ந்து உங்க தலைமுடியும் வீணா போச்சு. அதுக்குள்ள அங்க ராஜேஷ் ராமாராவ் சாப்பிடுறதுக்காக வந்தாங்க. நடந்தது எல்லாமே கேள்விப்பட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க.
ஐயோ அப்பா, இன்னிலிருந்து நான் வீட்டில் சாப்பிட மாட்டேன். இவங்க தலையில இருக்கிற பேனை பார்த்தா எனக்கு வாந்தி வரா மாதிரி இருக்கு. டேய், இத்தனை நாளா உங்க அம்மா தானே அழகின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ எல்லார விட அவ தான் பார்க்க ரொம்ப கேவலமா இருக்காடா. இங்க இருக்கிறத விட பட்டினியோட கடையிலேயே இருக்கலாம். இல்லைன்னா அவங்க தலையில இருக்கிற பேனு நம்ம தலையில ஏறிட போகுது.
அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. அதனால சூரியகாந்த கோமலி ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அடுத்த நாள் அந்த சாமியார் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா, யாராவது இருக்கீங்களா?
சாமியார் குரல் கேட்ட உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் வேகமா போய் அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொன்னாங்க.
எனக்கு தெரியுமா, உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்றதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அப்படியே சொல்லி இன்னொரு சொம்பல தண்ணியை கொடுத்தாரு அந்த சாமியார். அந்த தண்ணியை குடிச்ச உடனே ரெண்டு பேரும் தலையில இருக்கிற பேன் எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் முடியும் சாதாரணமா மாறிடுச்சு.
ரொம்ப நன்றி சாமி. நான் பண்ண தப்பு என்னங்கிறது எனக்கு இன்னைக்குதான் புரிஞ்சுது. இருங்க சாமி, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
உங்களை மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க கிட்ட நான் பிச்சை வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த உடம்பு நிரந்தரமானது இல்லை. வெறும் அழகுக்காக உனக்கானவங்கள தள்ளி வச்சிடாத
அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் அங்கிருந்து போயிட்டாரு.
கோமலி, என்ன மன்னிச்சிடுமா. நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான்.
ஐயோ அத்தை, நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களே. சரி, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. இனிமே நாம எப்பவும் போலவே இருக்கலாம். முதல்ல வாங்க, மாமாவும் உங்க புள்ளையும் எங்க இருக்காங்கன்னு தெரியல, அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு போனாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல ராமாராவ் அப்படிங்கிற ஒரு ஜவுளி வியாபாரி இருந்தாரு. ராமாராவ் அவங்க பிள்ளைங்களோட சேர்ந்து ஊர் ஊரா சுத்தி பொண்டாட்டியும் மருமகளுங்களும் நெஞ்ச புடவைய வித்துக்கிட்டு இருந்தாரு. அத்தை, இந்த புடவைக்கு மஞ்சளும் பச்சை நிறமும் போடலாமா?
சாந்தினி, இப்போதைக்கு நம்ம கிட்ட மஞ்சள் நிறம் கிடையாது. அதனால பேசாம நீ வேற ஏதாவது நிறத்தை போட்டுரு.
அத்தை, புடவை நெய்யற நூலை காணோம், எங்க வச்சீங்க?
அங்க பெட்டியில வச்சிருக்கேன், சரியா பாருமா.
அம்மா, இன்னைக்கு சீதாபுரத்துக்கு போகிறோம். அந்த ஊர்க்காரங்க அதிகமாக பட்டு புடவை தான் கேட்பாங்க. எல்லா பட்டு புடவையும் கொடு. ஆமாம்மா, பட்டு புடவை மட்டும் இல்லை, கொஞ்சம் காட்டன் புடவையும் கொடு. போன தடவை போனப்போ ஒருத்தவங்க காட்டன் புடவை கேட்டாங்க. டேய், ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா? நான் கிளம்பிட்டேன்.
இப்படி அந்த குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப பிஸியாவே இருந்தாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே சரியா பங்கு போட்டு செஞ்சு அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து துணி வியாபாரம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, இன்னைக்கு நம்ம வியாபாரம் நல்லபடியாக நடந்ததில்ல. எல்லா புடவையும் வித்துடுச்சு. பணம் எண்ணி பார்த்தேன், 34,000 ரூபாய் இருக்கு. இவ்வளோ பணம் வந்தது, இதுதான்ப்பா முத தடவை. வந்த பணத்தில் பாதி பணத்தை நூலுக்கும் சாயத்துக்கும் நம்ம உழைப்புக்கும் எடுத்து வச்சிட்டா மீதி பணம் நமக்கு லாபம்டா. நாம மறுபடியும் நிறைய புடவைங்களை தயார் பண்ணிட்டு சீதாபுரத்துக்கே வரலாம்ப்பா. இங்கே புடவைங்களாம் நல்லா விற்கிது. அடே மோகனு, உனக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளு. துணி வியாபாரத்தில் மட்டும் நல்லா வாங்குறாங்கன்னு அடிக்கடி அதே இடத்துக்கு கொண்டு போய் விற்கக்கூடாது. ஒரு தடவை நிறைய புடவை வாங்கிட்டாங்கன்னா அடுத்து 2-3 மாதம் வரைக்கும் அவங்க புடவை வாங்க மாட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதனால் இந்த ஊருக்கு 4 மாதத்துக்கு நம்ம வரக்கூடாது. அதுக்கப்புறமா வந்தோம்னா நல்லா வியாபாரமாகும். உண்மைதான்ப்பா, நீ ரொம்ப புத்திசாலி. சரி, நாளைக்கு நாம எந்த ஊர் போகிறோம்? நாளைக்கு வேற எந்த ஊருக்கும் வேண்டாம். நம்ம ஊரில் புடவை விற்று 6 மாதம் ஆகுது. தை மாதம் வரப்போகுது, நிறைய புடவை விற்கும். வேற எந்த ஊருக்கும் போக வேண்டாம்.
இப்படி அப்பா பிள்ளைங்க எல்லாரும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. வீட்டுல பொண்டாட்டிங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சாந்தினி, புடவைக்கு கலர் பூசுனதெல்லாம் போதும், போய் சமையல் வேலை பாருமா. உங்க மாமனார் வர நேரமாச்சு. கோமலி, நீயும் புடவை நெய்யறதை விட்டுட்டு போய் துணி துவைமா. இது மழை காலம், வெயில் இருக்கும் போதே சீக்கிரமா துணியை துவைச்சி காய போட்டுறணும்.
அப்படி மாமியார் சொன்ன வேலைகளை மருமகளுங்க அப்படியே போய் செஞ்சாங்க. அதுக்குள்ள ராமாராவ் பிள்ளைங்களோட வீட்டுக்கும் வந்துட்டாரு.
என்ன காந்தம், நீ தனியாவா இத்தனை புடவைய தயார் பண்ண? மருமவளுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
பின்ன கஷ்டப்படாம இருக்க முடியுமா? அடுத்து வரப்போறது தை மாசமாச்சே, புடவைங்க நல்லா விக்குங்க. அதனாலதான் காலையில இருந்து கஷ்டப்பட்டு புடவை நெஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
அவங்க அம்மா அப்படி சொல்றதை கேட்டு ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம பொண்டாட்டிங்களுக்கு பொறுப்பே இல்லடா. அம்மா தனியா கஷ்டப்படும் போது வந்து அவங்க உதவி செய்யக்கூடாதா? என்னென்ன இப்படி சொல்ற? அம்மா தான் சொன்னாங்களே காலையிலிருந்து அவங்க புடவை தயார் பண்றாங்கன்னு. அப்ப வீட்டு வேலை சமையல் வேலை யார் பண்ணாங்க? நம்ம வரும்போது பார்க்கலையா? கோமலி வெளியில துணி துவைச்சிக்கிட்டு இருந்தா. உள்ள வரும்போதே சாம்பார் மணம் வருது அப்படின்னா அண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வயசாயிடுச்சுங்கிறதால ஒரு இடத்துல உக்காந்து அந்த வேலை மட்டும்தான் பார்க்கறாங்க. அப்ப வீட்டுல மற்ற வேலைங்களை யார் பார்க்கறாங்க சொல்லு? நம்ம பொண்டாட்டிங்களை நாம தான் புரிஞ்சுக்கணும். ஆமாடா தம்பி, நீ சொன்னது உண்மைதான். நான் இப்படி யோசிக்கவே இல்லை.
அதுக்குள்ள அங்க வந்த கோமலி சாந்தினி இப்படி சொன்னாங்க. அத்தை, நீங்க சொன்ன மாதிரி துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டேன். அடிச்ச வெயிலுக்கு சீக்கிரமாவே துணி காஞ்சிருச்சு. நான் காஞ்ச துணி எல்லாத்தையுமே அயன் பண்ணி அவங்க கபோர்ட்ல அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். காலையில விட்டனே அந்த புடவைய மறுபடியும் போய் நெய்யறேன். கோமலி, ஒரு நிமிஷம், சாப்பாடு வேலை முடிஞ்சுது. எல்லாரும் வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டே போலாம். அப்புறம் அத்தை, காலையில நான் கலர் போட்ட புடவைய வெளியே போட்டிருக்கேன். நான் அதை கொண்டு வந்து உள்ள வச்சிடுறேன். அதுக்குள்ள நீங்க எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுங்க.
பாத்தியாண்ண, அவங்க வீட்டு வேலை மட்டும் இல்லை, புடவை தயாரிக்கிறதுல அம்மாவுக்கு உதவியும் பண்ணியிருக்காங்க. அவங்கள நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். ஆமாண்டா, நீ சொன்னது உண்மைதான்.
அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு மறுபடியும் புடவை தயார் பண்ண இறங்குனாங்க. அன்னைக்கு சாயந்தர நேரம், கோமலி, இந்த நேரம் நீ சமைச்சிடு, மத்த வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். சரிக்கா. அப்படி ரெண்டு மருமகளுங்களும் மறுபடியும் வீட்டு வேலைய ஆரம்பிச்சாங்க.
என்ன காந்தம், மருமவளுங்க எப்பவும் ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வேலையிலிருந்து எப்பவும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க போல. சாதாரண நாள்னா பரவாயில்ல, இது தை மாசம் இல்ல, அவங்களுக்கு பொறுப்பில்ல.
என்னங்க பண்ண சொல்றீங்க? அவங்களுக்கு தெரியணும் அடுத்து புடவைங்க எல்லாம் நல்லா விக்கிற நேரம் இங்க உக்காந்து புடவை நெய்யணும்னு. ஆனா ஏதாவது சாக்கு சொல்லி எந்திரிச்சு போய்கிட்டே இருக்காங்க. சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்கு தான் வேலை பாக்குறாங்க. நாம இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லபடியா நடக்கும். அதுக்கப்புறமா நம்ம பிள்ளைங்க தான் என்ன ஆக போறானுங்களோ.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் ராமாராவ் புள்ளைங்க கூட சேர்ந்து அந்த ஊர்லயே புடவை விற்கிறதுக்காக போனாரு. அண்ணன், அருமையான புடவையே கொண்டு வந்திருக்கீங்க. எங்க சூரியகாந்தம் அண்ணி எந்த புடவையை நெஞ்சாலும் அது அருமையாதான் இருக்கும். அப்படி அந்த ஊர்க்காரங்க ராமாராவோட குடும்பத்தை பாராட்டிக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச புடவைய வாங்கிட்டு போனாங்க. அப்படி அன்னைக்கும் கொண்டு போன புடவையெல்லாம் வித்து தின்னதுனால அவங்களுக்கு நிறைய லாபமும் கிடைச்சது. அதுக்குள்ள அவங்க கிட்ட புடவைய வாங்கின ரங்கம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட வந்தாங்க. என்ன சூரியகாந்தம், எப்படி இருக்க? இப்பெல்லாம் உன்னை வெளியே பார்க்கவே முடியறதில்ல.
நான் நல்லாதான் இருக்கேன் ரங்கம்மா. என்ன பண்றது, புடவை நெஞ்சி நெஞ்சி சாப்பாடு தண்ணி கூட சாப்பிட நேரம் இல்ல. இதுல வெளியில எப்படி வர முடியும்?
ஆமா ஆமா, நானும் உன்னை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பாவம், அப்பல இருந்து இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க. மருமவளுங்க வீட்டுக்கு வந்தாலும் பாவம் நீ தான் கஷ்டப்படுற போல. ஏன் உன் மருமவளுங்க உனக்கு எந்த உதவியும் செய்யறது இல்லையா?
இந்த காலத்து பொண்ணுங்களே அப்படிதான் ரங்கம்மா. என்ன பண்றது, அவங்க அவங்க விருப்பப்படிதான் இருக்கிறாங்க. புடவை நெய்ய சொன்னா வர மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
பரவாயில்ல விடு, என்ன இருந்தாலும் நீ செய்யற புடவை மாதிரி வருமா? நீ செய்யற புடவை தான் எங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். உன் மருமவளுங்களுக்கு அந்த வேலையெல்லாம் சரியா வராது. அப்படி ரங்கம்மா பாராட்டினதை கேட்டு சூரியகாந்தம் சந்தோஷப்பட்டாங்க.
அட ரங்கம்மா, மறந்து போயிட்டேன். உனக்காக தான் புது புடவை செஞ்சு வச்சிருக்கேன், வாங்கிக்கோ.
அதை வாங்கிக்கிட்டு ரங்கம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட, இதுக்கு என்ன விலை?
எவ்வளவு இருந்தா என்ன, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல பணம் ஏன் வருது? இதை வித்தா 1000 ரூபாய்க்கு விப்பேன். ஆனா உன் மேல இருக்கிற பாசத்துல இதை நான் உனக்கு சும்மாவே கொடுக்குறேன்.
அதை வாங்கிக்கிட்டு ரங்கம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள ராமராவ் அவங்க பிள்ளைங்க அங்க வந்தாங்க.
காந்தம், இன்னைக்கும் நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு.
அதுக்குள்ள அங்க சாந்தினி வந்தா. அத்தை அத்தை, நம்ம ஊருக்கு வளையல் விற்கிறவரு வந்திருக்காரு. நான் இந்த வளையல வாங்கியிருக்கேன். உங்களுக்கு, எனக்கு, கோமலிக்கு 3 பேருக்கும் சேர்த்து 300 ரூபாய் ஆச்சு. அந்த பணத்தை கொடுக்குறீங்களா? அந்த வளையல்காரனுக்கு கொடுத்து அனுப்பிடுறேன் அத்தை.
என்ன சாந்தினி, இப்ப இந்த வளையல் வாங்கலனா என்ன ஆயிட போகுது? உனக்கு வர வர பணத்தோட அருமையே தெரியல போல.
பரவாயில்லம்மா, அவ ஆசையா வாங்கியிருக்கா. இந்தா சாந்தினி. எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா உன் பொண்டாட்டிக்கு நல்லா செலவு பண்ண மட்டும் தெரியும். வயசானாலும் உங்க அம்மா தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா. ஆனா சாந்தினியும் கோமலியும் அவளுக்கு எங்கேயாவது உதவி செய்றாங்களா?
இப்படி ராமராவ் பிள்ளைங்களை கேள்வி கேட்கும்போது அங்க கோமலி வந்தா. அத்தை, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மருதாணி எடுத்து அரைச்சு வச்சிருக்கேன், வாங்க உட்காருங்க, மருதாணி போட்டு விடுற அத்தை.
நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. நீயும் சாந்தினி ரெண்டு பேரும் எப்பவுமே அழகுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இப்படி மருதாணி போட்டு உக்காந்தா புடவை யாரு நெய்யறது, அதுக்கு கலரை யாரு போடுறது? உங்களுக்கெல்லாம் பொறுப்பே இல்ல.
என்னம்மா இப்படி சொல்ற? நீ புடவை தயார் பண்ணா வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறாங்க? என்னடா சொல்ல வர? உங்க அம்மா வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறானா? அப்படி இல்லப்பா, அம்மா புடவை நெய்யறாங்க. அப்ப வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் அண்ணியும் கோமலியும் தானே செய்கிறாங்க. உண்மைதானப்பா? சமையல் செய்யறது, நம்ம போட்டுக்கிற துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இது எல்லாத்தையும் அவங்க ரெண்டு பேரும் தானப்பா செய்யறாங்க. அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது?
பாத்தீங்களாங்க இவங்க எப்படி பேசுறாங்கன்னு? சின்ன வயசுல இருந்து இவங்களை பெத்தெடுத்து கஷ்டப்பட்டு ஊரூரா சுத்தி புடவைய வித்து இவங்கள பாத்துக்கிட்டா இன்னைக்கு நம்மளே எதிர்த்து கேள்வி கேக்குறானுங்க.
ஆமா, இன்னைக்கு உன்ன சொல்றாங்க, நாளைக்கு என்ன சொல்வாங்க. அது வரைக்கும் நான் விட்டு வைக்க மாட்டேன். டேய், நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்டாட்டிங்களை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போங்க. எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம். வெளியில போய் தனியா கஷ்டப்படுங்க. அப்போ தெரியும் அப்பா அம்மாவோட அருமை. அது மட்டும் இல்லை, அப்போ உங்க பொண்டாட்டிங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெரியும்.
ராமாராவ் அப்படி கோவமா பேசும்போது சூரியகாந்தம் அவரை தடுக்காம இருந்ததுனால பாவம் மோகனும் ராஜேஷும் பொண்டாட்டிங்களை கூப்பிட்டுக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. என்னங்க இப்படி ஆயிடுச்சு? நாங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் அத்தைக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அடிக்கடி இப்படி ஏதாவது ஒண்ணு ஆசைப்படுவோம். மருதாணி அரைச்சு வச்சதுக்கு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். அப்படி இல்ல கோமலி, நான் வளையல் வாங்கினதுனால தான் அவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. அவங்க செஞ்ச வேலை தான் அவங்களுக்கு தெரியுது, நாம செய்யறது தெரிய மாட்டேங்குது.
வயசாயிடுச்சுல்ல, அதான் இப்படி பண்ணிட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சுப்பாங்கன்னு. அது வரைக்கும் ஒரு வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு நாம நம்ம வியாபாரத்தை பார்க்கலாம்.
அப்படி நினைச்சு ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரும் புடவைங்களை தயார் பண்றது விற்கிற வேலையை பார்த்தப்போ இந்த பக்கம் சாந்தினி கோமலி வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது புருஷனுங்களுக்கு வியாபாரத்துல உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சில நாட்கள்லயே அவங்க நிறைய பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் ராமாராவ் சூரியகாந்தம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா,
ஏங்க, நான் தான் ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். மருமகளுங்க அப்படி என்ன பண்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க அருமையே எனக்கு புரியுது. நான் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு புடவை நெஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா அவங்க என் வேலையிலயும் உதவி செஞ்சுக்கிட்டு சமையல் வேலை, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, வீடு துடைக்கிறது, இப்படி எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க. இப்போ நான் செய்யும் போதுதான் எனக்கு அந்த கஷ்டமே புரியுது. தேவையில்லாம அவங்க மேல நான் கோவப்பட்டுட்டேங்க.
ஆமா காந்தம், நானும் அப்படித்தான் நினச்சேன். அவங்க இல்லாமலே வியாபாரம் செஞ்சிடலான்னு நினச்சேன். ஆனால் என்னால் புடவை மூட்டையை சுமக்க முடியாம ஒரு தெருவில் கூட வியாபாரம் பண்ண முடியலை. நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் அவங்களும் புடவை வியாபாரம் தான் பண்ணுறாங்க. அவங்க புடவையெல்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம அவங்கள தப்பாக நினச்சிட்டோம், தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டோம்.
ஆமாங்க, இப்ப கூப்பிட்டாலும் அவங்க நம்ம கிட்ட வரமாட்டாங்க போல.
போனா போகுது காந்தம், நாமளே ஒரு படி இறங்கி போய் அவங்கள வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லி ராமாராவும் சூரியகாந்தமும் அவங்க வீட்டுக்கு போனாங்க.
டேய் மோகனு, ராஜேஷு, நாங்கள் பண்ண தப்ப மன்னிச்சிடுங்கடா. உங்களை நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் போனதுக்கப்புறம்தான் உங்களோட அருமையே எங்களுக்கு புரிஞ்சுது. எங்களுக்கு வயசாயிடுச்சு, தனியாக எந்த வேலையும் செஞ்சுக்க முடியலடா. தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க.
என்னப்பா இது, ஏன் இப்படி கெஞ்சி கேட்குறீங்க? நாங்கள் ஒன்றாவே வந்துடுறோம்ப்பா. எங்களுக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு? ஆமாம்மா, அண்ணியும் கோமலியும் கூட உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்களாம். நாங்கள் வந்துடுறோம்மா. எப்பவும் போலவே நாம ஒன்னாவே இருக்கலாம்.
அப்படி மறுபடியும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஒற்றுமையா இருந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க வியாபாரத்தை நடத்தினாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.